ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ காலேஜ் ஓப்பன் ஆக போகுதுன்னு சொல்லி அப்ரூவல் வந்துருச்சு, அதாவது சர்க்குலர் வந்திருக்குது. இது யாரா முடிவு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, A I C T E All India Council of Technical Education சொல்லக்கூடிய பெரிய ஒரு அப்ரூவல் அப்ளேட்டட் தான், அப்ரூவல் தர்ற கல்லூரிகள் தான் இதெல்லாம். சரிங்களா? எதெல்லாம் இன்ஜினியரிங், ஃபார்மசி, அதுக்கப்புறம் ஆர்கிடெக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸு, இந்த மாதிரி ஏஐசிடிஇ அப்ரூவல் வாங்கின எல்லா கல்லூரிகளுக்குமே இந்த சர்க்குலர் பொருந்தும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இத்தனை நாள் நீங்கள் வீட்டிலே இருந்ததுக்கு ஒரு கடுப்பில் இருந்திருப்பீங்க, எப்படா காலேஜ் திறப்பாங்க, எப்படா காலேஜ் திறப்பாங்க. அதாவது மார்ச் முடிஞ்சது, எக்ஸாம் முடிஞ்சது, ஏப்ரல், மே, ஜூன், இன்னும் கவுன்சிலிங் ஆரம்பிக்கல, இன்னும் சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்கல, ஏன் மெடிக்கல் கவுன்சிலிங்கும் ஆரம்பிக்கல, எந்த கவுன்சிலிங்குமே ஆரம்பிக்கல, இப்போ தான் ரேங்க் லிஸ்ட்டே வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பில் இருந்திருப்பீங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது இப்போ சுட்டி காட்டிட்டாங்க. என்ன அப்படின்னா, இத்தனை வருஷமாக நல்லா கேட்டுக்கோங்க, இத்தனை வருஷமாக இன்ஜினியரிங், நம்ம இன்ஜினியரிங் கோர்சஸ்க்கு தமிழ்நாடுல நடக்கக்கூடிய அந்த கவுன்சிலிங் வந்து எப்போ முடியும் அப்படின்னா, செப்டம்பர் பதினொன்று பத்து அந்த டேட்குள்ளே தான் முடியும். செப்டம்பர் பத்து பதினொன்று அந்த தேதிக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா காலேஜும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு அப்போ தான் காலேஜும் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஐசிடி பிரகாரம் last date up to which first year can be admitted against vacancy fourteenth August, commencement of classes commencement of classes for first year students of technical courses fourteenth August two thousand twenty five. நான் சொல்கிற மாதிரி எந் எந்த காலேஜில் ஏஐசிடி அப்ரூவல் வாங்கி இயங்குதோ அந்த கல்லூரிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட் இயருக்கு கிளாஸஸ் தொடங்கணும் ஃபோர்டீன்த் ஆகஸ்ட் அன்னைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட அட்மிஷன் வந்து லாஸ்ட் டேட் ஃபார் அட்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்டீன்த் வரைக்கும் அட்மிஷன் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க, ஏன்னா நிறைய பேத்துக்கு போய் சேரணும். ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும், எப்படா வந்து நம்ம காலேஜுக்கு போகலாம், எப்படா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலான்னு ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நமக்கு இருபத்தேழாந்தேதி ரேங்க் லிஸ்ட்டு, எனக்கு அப்போயே டவுட் இருந்தது, ஜூலை பத்து தான் எப்பவுமே ரேங்க் லிஸ்ட் வரும். இந்த வருஷம் வந்து ஜூன் இருபத்தேழாந்தேதி ரேங்க் லிஸ்ட் சொல்லிட்டாங்க. அமைச்சருமே சொல்லியிருந்தார், சீக்கிரமாக நாங்கள் கல்லூரியை திறந்துருவோம் எல்லாமே முடிச்சு அப்படின்னு. இப்போ ஷாக்கிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரே மாதத்துக்குள்ளே கவுன்சிலிங் வச்சு முடிக்கணும். உங்களுக்கே தெரியும், ஒரு கவுன்சிலிங் ஒரு ரவுண்டு கவுன்சிலிங் பதிமூணு நாள் நடக்கும். கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் முடிச்சு ஆகணும். அப்போ நம்ம counselling date July first week or second வீக்குள்ளே வந்துடும், பத்தாம் தேதிக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறது இப்போ உண்மை தன்மையாகி போச்சு. ஏன்னா ஜூன் ஜூன் இருபத்தேழுக்கு மேலே ஒரு மூணு நாள் கிரிவன்ஸ் ரீஅட்ரஸ், அதை முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டேட்டு, சாய்ஸ் ஃபில்லிங் எப்போ எப்போ நீங்கள் கவுன்சிலிங்கில் பங்கேற்கணும், என்ன விஷயம், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எப்போ, ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்டை கொண்டு எங்கே போகணும், எந்த போகணும், என்ன டேட்டுக்கு போகணும், அப்புறம் வந்துட்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் எப்போ, எல்லா டேட்டுமே நமக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது ஜூன் டுவெண்ட்டி செவன். ஸோ அதனால் இந்த வருஷம் எல்லாமே சீக்கிரமாக நடக்குது, ஹாப்பியான நியூஸ் தான். இருந்தாலும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாரா? ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு இவ்வளோ வெகு வேகமாக வருது. நீங்கள் உங்கள் பக்கத்தில் ரெடியாக இருக்கணும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு சாய்ஸஸ் ரெடி பண்ணி வைங்க.
அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு சாய்ஸஸை தரமாக ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா உங்களுக்கு அதான் நான் சொன்ன மாதிரி ஜூலை பத்துக்குள்ளே உங்களுக்கு தொடங்கிடும் எல்லாமே. கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னா விறு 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 விறுன்னு ஆகஸ்ட் பத்துக்குள்ளே முடிச்சு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி காலேஜ் திறந்துருவாங்க. ஏன்னா ஏஐசிடிஇலேருந்து அப்ரூவலே வந்துருச்சு, சர்க்குலர் வந்திருக்கு, திறந்து தான் ஆகணும். ஃபஸ்ட் இயர் கிளாஸஸ் எல்லாத்துக்கும் வச்சு தான் ஆகணும். டெக்னிக்கல் கோர்சஸ் அப்படின்னா ஃபார்மசி, இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட் எல்லாமே தான், சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஓப்பன் ஆகி கவுன்சிலிங்கும் எப்போன்னு இப்போ தோராயமாக நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் எக்ஸாக்டான டேட் ஜூன் இருபத்தேழு தெரிஞ்சிடும். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கிறனால எனக்கு ஒரு பயமும் இருக்குது. என்னென்னா மூணு ரவுண்டு வைக்கிற கவுன்சிலிங்கு ரெண்டு ரவுண்டில் வச்சுருவாங்களோ இல்லை ஒரே ரவுண்டில் வச்சுருவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஆனால் ஒரு ரவுண்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு ரவுண்டில் வச்ச கவுன்சிலிங்கை மூணு ரவுண்டாக மாற்றினாங்க. இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக மூணு ரவுண்டாக தான் போயிட்டுருக்குது. அதே தான் மாற்றிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஸோ அதனால் மூணு ரவுண்டு தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எதாக இருந்தாலுமே பொறுமையாக நிற்கிறத பார்க்கணும். அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, last date for cancellation of seat for technical courses with full refund. அதாவது உங்களுக்கு ஃபுல் ரீஃபண்டு, அதாவது ஒரு மாணவன் ஒரு கல்லூரியில் போய் அட்வான்ஸோ இல்லை பணம் முழுசாக செலுத்திட்டானோ இல்லை வந்து எந்த ஃபீஸ் கட்டினாலோ இல்லை உங்களுடைய சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுத்துருந்தாலோ அது ரீஃபண்ட் பண்ணணும், ஃபுல்லாக திருப்பி கொடுத்துடணும். ஆகஸ்ட் பதினொன்றுக்குள்ளே நீங்கள் போய் வாங்கிக்கலாம், திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் கையில் எடுத்து கூட நீங்கள் பேசலாம். நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, இது பொருந்தும். ஏன்னா ஏஐசிடி அப்ரூவல் அப்படி தான் சொல்லுது, ஏஐசிடி கேலண்டர் அப்படி தான் சொல்லுது, ஏஐசிடி நார்ம்ஸ் அப்படி தான் சொல்லுது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக தைரியமாக இருக்கலாம். உங்களுடைய சர்டிஃபிகேட்டோ இல்லை ஃபீஸ் எதை கட்டியிருந்தீங்களோ ஆகஸ்ட் பதினொன்றுக்குள்ளே போய் வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்டோன்னே சில காலேஜ் தரமாட்டாங்க, இது ஒரு பிரச்சனை. யூஜிசிங்கிற யூனியன் கிராண்ட் கமிஷன் ஒன்று சொல்லுவாங்க, அதுலேருந்து இனி சர்க்குலர் வரலை. அந்த சர்க்குலர் வரக்கு முன்னாடி இது வந்துருச்சு, இதிலே சொல்லிட்டாங்க, சரிங்களா? யூஜிசி யூனியன் கிராண்ட் கமிஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே அந்த அந்த கமிஷன் கீழே தான் எல்லாத்துக்குமே வருது. ஸோ அதிலே சொல்லியிருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபீஸ் வாங்கினீங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிடணும், இந்த டேட்டுக்குள்ளே சர்டிஃபிகேட்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும், இல்லைன்னா பனிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற வரைக்கும் அதில் போட்டிருப்பாங்க. தவிர இது யாருமே கடைபிடிக்கிறது இல்லைங்கிறத நான் சொல்லுவேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த வருஷம் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி டேட் வந்திருக்குது, இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், ரீஃபண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுதான் இதோட அர்த்தம். ஸோ அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக காத்துட்ருங்க எல்லாமே. ஸோ எல்லாமே முன்கூட்டியே வரப்போகுதுங்கிறது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. எனக்கே ஒரு ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்குது, என்னென்னா கவுன்சிலிங் வந்து முன்னாடியே வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா நீ நான் ப்ரிப்பேர் நான் வந்து ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்மார்ட் அண்ட் இதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கோட சாய்ஸ் ஃபில்லிங்கை ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் அன்னைக்கு உட்காந்து அமுத்திட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே முடியாது. இன்றைக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இத்தனை நாள் டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு வீடியோவும் போட்டிருக்கேன், இல்லைன்னா இன்னொரு வீடியோவும் போடுறேன், எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குயிக்காக வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க ஆகஸ்ட் ஃபோர்டீன், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெல் நோன், இது ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுறது. கடந்த அஞ்சு வருஷத்தில் இவ்வளோ சீக்கிரமாக ஓப்பன் பண்ணதே கிடையாது, சரிங்களா? So anyway, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.